இது சண்டே பார்த்துக்கோங்க. மார்னிங் ஹவுஸ் ஓனர் தான் வந்திருக்காரு. எப்பயும் வந்தால் தோ தோப்புக்கு வந்து தண்ணி அடிச்சுட்டு போயிடுவாருங்க. சன்னினா இது எல்லா மரத்துக்கும் தண்ணி காட்டிடுவார். ஸோ இந்த தாத்தா பார்த்தீங்கன்னா ஜாமான் கொண்டாந்து பின்னாடி வீட்டில் தான் இருக்கார். எப்பயுமே என்கிட்ட வந்தால் நல்லா பேசுவார்.
ஐயா உரல் எவ்வளோயா?
நம்மளும் டீ சாப்பாடு எதுனாலும் இருந்தால் ஷேர் பண்ணிக்குவோம் தாத்தாவுக்கு.
அஞ்சு ரூபாயா? உரல் எவ்வளோன்னு கேட்டேன், ஆட்டு உரல்.
தாத்தா பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறாரு.
ஆ
இவர் வந்து ஒரு உரல் இருந்துச்சுங்க. சரி, எனக்கு அந்த உரலை பார்க்கவும் கேட்டேன் தாத்தாட்ட, தாத்தா இது எவ்வளோ தருவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆ தருவேம்மா அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
எவ்வளோன்னு கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க, ஐநூறுரூவா தான்மா வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் அவர்கிட்ட சொல்லுவேன், நான் ஏங்க எனக்கு ஒரு ஆட்டு உரலுக்கு வேணுங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ.
பழையசு எங் எல்லா இடத்துலையும் கிடக்குது, ஆனால் அவருக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு அவ்வளோ கஷ்டம். இதெல்லாம் சொந்த வீடு கட்டினதுக்கப்புறம் வாங்கிக்குவோன்ட்டு. என்கிட்ட கிரைண்டரும் கிடையாது, உரலும் கிடையாது. உரல் இருந்துச்சுன்னா கூட நான் ஏதோ வந்து ஒரு அரைப்படி மாவுனாலும் போட்டு ஆட்டி வீட்டில் வச்சுக்கிருவேன். எனக்கு இந்த உரலை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. இதுலேருந்து நான் வந்து ஒரு விஷயம் நானாக கற்றுக்கிட்டேங்க. ஒரு பொருளை வந்து நம்ம தேடி தேடி போய்கிட்டு இருந்தால் மட்டுமே தான் அந்த பொருள் வந்து நமக்கு கிடைக்குங்க.
அவர் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாரு ஐயா.
அந்த தாத்தாவே இறக்கி நான் சொன்ன இடத்துல பக்கத்துலேயே தான், கேட்டுக்கு பக்கத்துலேயே தான் இறக்கி வச்சுட்டாருங்க.
இந்த வீடு அவர் ஒரு ஆளா கட்டினாரு. அந்த வீட்டை
எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு.
ஒரே ஆளா தான் கட்டினாரு.
ஒரு வேளை இந்த உரல் நினச்சிருக்குமோ, நான் சும்மா தான் கிடக்குறேன், கண்டிப்பாக உன் வீட்டுக்கு வருவேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
பரவாயில்லைல, நீங்க லோன் போட்டிருந்தீங்கன்னா லோன் காசுலாம் எம்பிட்டு கட்டுறது?
நான் இந்த உரல் விஷயத்தில் மட்டும் சொல்லலை, நிறைய விஷயத்தில் அப்படி தான்.
போட்டீங்களா லோனு?
நான் எதெல்லாம் நினைக்கிறேன்னா எனக்கு அதெல்லாம் கிடைக்கிது அப்படின்றப்போ, அப்போ நம்ம சில விஷயங்கள் வந்து நல்லதாக நினச்சா மட்டுமே தான் அது நமக்கு கிடைக்கிது.
ரொம்ப ரொம்ப நன்றியா. ஆ சரி ஐயா, ஐயா இருங்க, டீ போடுறேன், முடிச்சுட்டு போங்க.
ஸோ தாத்தாவுக்கு வந்து அவர் கேட்ட அமௌண்ட் வந்து நான் கொடுத்துட்டேன்.
இருங்க ஐயா, டீ போடுறேன் என்னங்க தம்பி.
அது எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். நான் கூட கூட தான் சொன்னேன், தாத்தா எனக்கு ஐநூறுரூபா கொடுத்தா போதுமா அப்படின்ட்டாங்க. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. மாமா பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணி போல் வந்து கறி தான் எடுத்து கொடுத்துட்டு போனார். எனக்கு ஒரு பழக்கமாயிடுச்சுங்க, கறி இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்தால் அவங்க கொடுத்த எடை கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு நான் தெராஸில் வந்து செக் பண்ண பார்த்து செக் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிருவேன். ஒரு ஐம்பது கிராம் மட்டும்தான் கம்மியாக இருந்துச்சு. ஸோ அந்த கல்லை வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றி ஊற வச்சுட்டு தேய்ச்சி சாரி கழுவ ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கறியை வந்து சமைக்கிறதுக்கு தாங்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ஹோல் கரம் மசாலா எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எப்பயும் போல் தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, வெள்ளைப்பூடு, ஒரு பத்து பல் வெங்காயம், அதுக்கப்புறம் சோம்பு, சோம்பு போட மாட்டேன், சீரகம், அதுக்கப்புறம் நாலு ஏலக்காய், சாரி ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, பட்டை இதுதான் போட்டிருக்கேன். தாளிப்புக்கு இதே மாதிரி தான் ஹோல் கரம் மசாலா போட்டு தாளித்ததுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் போல் உப்பு போட்டு நல்லா வதக்கிடணுங்க. நான் எப்பயும் சொல்கிறது மாதிரி தான் வதக்கிடணும். இது பார்த்திங்கன்னா ஒரு டிப்ஸு சொல்கிறேன். அந்த மிக்சிக்கு பார்த்துக்கோங்க, எப்பயும் ஒரு தட்டு கொஞ்சமாக அரைக்கிறப்போ தட்டு வச்சு அரைங்க, அப்போ ரொம்பவே பார்த்துக்கோங்க சீக்கிரம் நைஸாக அரைப்பட்டுரும். ஏன்னா என்கிட்ட சின்ன மிக்சி ஜார் இல்லாதனால அதனால் தட்டு வச்சு அரைச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரம் அரைச்சிரும். இது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பறிக்க தாங்க வந்தேன். அடிக்கிற வெயிலுக்கு நாலு மரம் இருக்குங்க தோப்புக்குள்ளே. ஆனால் ஒரு கருவேப்பிலை கூட நல்லா இல்லை. சரி ஏதோ கை கெட்டினதை பறிச்சுட்டு வந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா எங்கள் தேனு வீட்டிலேருந்து எங்கள் ஊர் செடியிலேருந்து கொண்டு வந்த வல்லாரை தான். இது தப்பு செடிங்க, தக்காளி செடி. நல்லா தண்ணி விட்டால் வரும், இல்லாட்டினா வாடி போயிடும். திருப்பி நான் தண்ணி விடுவேன், திருப்பி நல்லா தலை தலைன்னு வரும். எப்போ தான் காய் வைக்குமோ தெரில. இது பார்த்தீங்கன்னா செடி முல்லை. சரி கொஞ்சம் சமயக்கட்டுக்குள்ளேயே இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தோப்புக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிடுவேங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கறியெல்லாம் அள்ளி போட்டிருந்தேன்னா அதெல்லாம் நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த தண்ணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மசாலா பொடி எல்லாம் போட்டு கூட்டி வச்சதுக்கப்புறம் நான் தேங்காயும் அதில் வந்து நாலஞ்சு கடலப்பருப்பு தாங்க போட்டு அரைச்சிருக்கேன். சில பேர் முந்திரி பருப்பு போடுவாங்க. நான் வந்து முந்திரி பருப்பு இந்த கசகசாலாம் கம்மியாக தான் போடுவேன். முந்திரி பருப்பு போடவே மாட்டேங்க. நிலக்கடல பருப்பு வச்சு வச்சு பாருங்கள், அந்த கிரேவி டெக்ஸ்சரில் வைக்கணும். நான் கொஞ்சம் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி தான் வச்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரி கறி கொஞ்சமாக இருக்கிற அப்படின்றனால என்ன பண்ணினேன், நாலு முட்டை தாங்க வச்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நான் முட்டை இல்லாத ஒரு நான்வெஜ் கிடையாது. அந்த கொழுப்பு தாங்க கடைசியில் இருந்துச்சு, அதை எடுத்து போட்டேன். சரி கொஞ்சம் நேரம் குழம்பு கொதிக்கட்டும்ன்ட்டு தோப்புக்கு வர ஆரம்பிச்சிட்டேன். என் பையன்தான் சிவா தான் விளாட ஆரம்பிச்சிட்டியான். கபடி சூப்பராக விளாட்றியான். எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, நம்ம தான் வந்து சின்ன பையன் சின்ன பையன் சொல்லி பொத்தி பொத்தி வளர்க்குறோம். ஆனால் அந்த பசங்க வந்து விளாட்றப்ப பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, மெச்சூர்ட் ஆகிக்கிட்டு வர்றாங்க, பசங்க நல்லா வளர்ந்து வர்றாங்க அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அங்கே பாருங்களேன், அந்த ஒரு இதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவான் கபடியில். நான் வந்து லெவல்த்து டுவெல்த்தில் வந்து நானும் கபடி பிளேயராக இருந்திருக்கேங்க. இவன் விளாட்றப்ப பார்க்குறப்பலாம் எனக்கு அந்த ஸ்கூல் டேஸ் மெமரிஸ் தான் எனக்கு ஞாபகம் வருது. நான் சொன்னேன், டேய் பாட்டு படிச்சுக்கிட்டே விளாடணும்டா அப்படின்னு. என்ன பாட்டு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க நினச்சிட்டாங்க சினிமா பாட்டுன்னு. நான் அப்புறம் சொன்னேன், டேய் தம்பி கபடி கபடின்னு சொல்லி விளாடணுண்டான்ட்டு. இது அன்னைக்கு ஊர்லேருந்து வரையிலேயே இந்தியன் ஸ்டோரில் வந்து நம்ம ஸ்லைமானில் தான் இருக்குது. வரகு, சோளம், கேப்பை, அப்புறம் இது வந்து கருப்பு கவுனி அரிசிங்க. எல்லாத்துலேயும் பார்த்துக்கோங்க ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டேன். இது போதும் நமக்கு. இதை வச்சு நம்ம அப்போ தீர தீர வாங்கிக்கிறலாம். ஏன்னா எல்லாத்துலேயும் வந்து வாரத்துக்கு ரெண்டு டைம் வச்சாலுமே கூட ஒன் மந்த்துக்கு தாராளமாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கல் வந்துருச்சு இல்லையா, அந்த குசியில் தான் என்ன பண்ணுனேன், ஊற வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த வீடியோ தனியாக போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள் ஷார்ட்ஸில். கொஞ்சமாக கறி எடுத்து அதை தனியாக இரும்பு சட்டியில் வெள்ளைப்பூடு மட்டும் நிறையா தட்டி போட்டு வதக்கி வச்சேங்க. மாமா பார்த்துட்டு என்னடி வெறுஞ்சோறை வச்சுருக்கேன்னாரு. இல்லை மாமா தனிக்கறி வருது, சுக்கா வறுவல் மாதிரி போட்டு வச்சுருக்கேன்னு. இவ்வளோ தாங்க, ஐநூற்றி எண்பத்தி நாலு ரூபா தான் நான் வாங்கினதோட ப்ரைஸ் ரேட் பார்த்துக்கோங்க. ரொம்பவே ஒரு ஆஸ்பத்திரிக்கெலாம் போனால் ஆயிரம் ரெண்டாயிரம்னு செலவு பண்ணுறோம். ஒரு ஐநூறுரூபா செலவு பண்ணி சிறுதானியத்துக்கு வச்சோம்னா நம்ம உடம்பு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. மாமாவுக்கு சாப்பாடு போட்டுட்டு அப்புறம் நானும் தான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து சட்டி சோறு சாப்பிட்டேங்க. எத்தனை பேர்த்துக்குங்க அந்த வடை சட்டியில் போட்டு சோறு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டுட்டு இந்த பயவுலையை பாருங்கள், எலும்பு தான் தூக்கி போட்டேன், நல்லி எலும்பு. என்னத்தடா கடிக்கிறியான், செருப்பை தான் கடிக்கிறானான்னு பார்த்தா அந்த நல்லி எலும்பை தான் கடிச்சிட்டு இருந்தான். சரி சிவாவுக்கும் சாப்பாடை போட்டு கொடுத்துட்டு அந்த பையன் எதுவுமே வேணான்ட்டான், முட்டை வேணான்ட்டான், கறி வேணான்ட்டான்.
ஆ
என்னடா இப்படி ஆம்லேட்டாவது போட்டு தரேனதுக்கு அதுவும் வேணான்ட்டான். சரி கொஞ்ச நேரம் அவனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்.
இந்த தண்ணி தரேன் தரேன் தரேன்.
கொஞ்ச நேரம் விளாண்டான்ல பையன், அதனால் அவனோட கொஞ்ச நேரம் ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் லெமன் ஜூஸ் தாங்க போட்டு குடிக்க ஆரம்பித்தேன். ஆசை ஆசையாக சாப்பிட்றோம், அதை டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ஒரு பக்கம் லெமன் ஜூஸு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கல் கழுவணும் இல்லையா, ஆட்டுக்கல், அதனால் உள்ள மண்ணெல்லாம் இருக்கும். அதுக்காக ஒரு கிளாஸ் ரேஷன் அரிசி தான் நான் வந்து ஊற வச்சுட்டு அதை வந்து நல்லா மையாக அரைச்சி அந்த அப்போனா அந்த மண் ஃபுல்லாக சுத்தமாக வந்துடும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடணுங்க. நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகி தேய்க்கிறோம்னா அந்த அழுக்கு பாருங்களேன் அந்த மாவில் எப்படி வருதுன்னு. இது எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா அந்த அழுக்கெல்லாம் நல்லா கிளியராக வந்துடும். அப்புறம் நம்ம அரிசி ஊற வச்சோம் இல்லையா, மத்தியானம் போல் ஊற வச்சேன். நான் அரைக்கையில் மணி ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்கும் அரைச்சேன். இது வந்து செவன் ஓ கிளாக் போல் பார்த்துக்கோங்க. டீ போட ஆரம்பிச்சிட்டேன். மாமா டீ போட ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கப்புறம் உளுந்து ஊற தாங்க லேட் ஆயிடுச்சு. அப்புறம் நான் ஆட்டி எடுக்கிறதுக்கு அந்த அந்தான்னு பார்த்தீங்கன்னா மணி எட்டரை ஆயிடுச்சுங்க. கருப்பு உளுந்து நான் வந்து தொலி எடுக்காமல் தான் நான் வந்து அரைச்சிருக்கேன். முழுக்க முழுக்க அந்த கருப்பு உளுந்தில் தொலியில் தான் அதிகப்படியான சத்து இருக்குது. நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். அதில் உங்களுக்கு மெஷர்மெண்ட் எவ்வளோ பாருங்களேன், எவ்வளோ கெட்டியமாக இருக்குன்னு. மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு சொல்லி நான் எல்லாமே கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, நீங்கள் போய் பாருங்கள். ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். எப்படி சொல்கிறதுனா எடிட்டிங் கற்றுக்கிட்ட ஆரம்பிச்சிட்டேன் நான். இப்போ ஒரு மூணு வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். அதனால் எனக்கு ரொம்பவே நிறையா வீடியோஸ் நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டேன். இது பார்த்திங்கன்னா வாங்கின அந்த அரிசி, கருப்பு கவுனி, கேழ்வரகு எல்லாத்தையும் வந்து சம்படத்தில் போட்டு டம்ப் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டு நல்லாவே இருந்துச்சு. சரி கொஞ்சம் வெயில் அடிக்கிறப்போ நம்ம எடுத்து காய வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இதை நைட்டுக்கு தோசை தாங்க. தோசை வச்சு மத்தியானம் வச்ச கறி குழம்பு இருந்துச்சு இல்லையா, அது வச்சு மேட்ச் பண்ணிக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. நான் எப்போவுமே அப்படி தான், கறி குழம்பு வச்சோம்னா சேர்த்து மறுநாள் காலையிலக்கு வர்ற மாதிரியே நான் வச்சுருவேங்க. எல்லார் வீட்லேயும் அப்படி தான். ஏன்னா அது ஒரு வேளையாக முடிஞ்சு போயிடும் இல்லையா. அப்புறம் மத்தியானத்துக்கு வந்து ஒரு சிம்பிளாக ரசம் வச்சு மறுநாளைக்கு ஒரு ஆம்லேட்.